நம்ம செல்லியம்மன் கோர் கட்டிங் கான்ட்ராக்ட் ஒர்க்குன்னு சொல்லி செஞ்சு தந்துட்டு இருக்கோம். வீடு வந்து அதிர் வைப்ரேஷனை உடச்சோம்னா அதிர் வைப்ரேஷன் ஆகும். ஒரு லிஃப்ட் செட் பண்ணுறதுக்கு, நிலவு ஜன்னல் செட் பண்ண, ஒரு சிம்னி ஹோல்ஸு, லெட்டின் குழி அடைச்சிக்கிச்சுன்னா அது க்ளீன் பண்ணுறதுக்கு ஓட்டை போடுறது, எதாக இருந்தாலும் வீட்டை சுற்றியாலோ சம்டியாலோ பிரேக்கர் விட்டு உடச்சாலும் அதிர்வு ஆகும். நாம் வந்து அதிர்வு இல்லாமல் மிஷினை வச்சு ரவுண்டாகவும் சதுரமாகவும் அறுத்து கொடுக்குறோம். அதே கோவில் கருவறைக்கு வந்து தண்ணி கழிவுற தண்ணி வெளியே வரத்துக்கு ஒரு ரெண்டு அடி அகலமான செவுரு, மூணு அடி அகலமான செவராக இருந்தாலும் அதையும் ஹோல்ஸு போட்டு மூணு அடி அகலத்துக்கு நாங்கள் எடுத்துகிறோம். நமக்கு ஒரு இஞ்சியிலேருந்து நமக்கு பதினாறு இன்ச்சு வரைக்கும் தேவையான அளவு இருக்குது. செவுரு வந்து ஒரு செங்கல் வந்து இப்போ ஒம்பது இன்ச்சு தான், நமக்கு வந்து பதினோரு இன்ச்சு கட்டிங் பண்ணுற அளவுக்கு மிஷின் வசதிகள் இருக்குது. வீடு வந்து லிஃப்ட்டு செட் பண்ணுறதுக்கு, ஜன்னல் அருக்கால் வாஸ்து குற்றங்களுக்கு அறுத்து சரி பண்ணுறதுக்கு, ஆக்சிஜன் ஓசு ஹாஸ்பிட்டலு, தீயணைப்படைக்கு வந்து ஓசு, நகைக்கடை, ஜவுளி கடை, பைப் லைன் செட்டிங்க்கு, ஏசி செட்டிங்கு, சிம்லி வீட்டுக்கு வந்து சிம்லி செட் பண்ணுறது, pipe line, exhaust fan, septic tank round holes clean பண்ணுறதுக்கு ஓட்டை போடுறது, இந்த மாதிரி வந்து வீடு வந்து அதிர் வைப்ரேஷன் வெடிப்பு இல்லாமல் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக போய் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். காங்கிரீட்டு, செவுரு, கம்பி எதாக இருந்தாலும் ரவுண்டாக அப்படியே அரைச்சி எடுத்துரும். கருங்கல், அதே கோவில் கருவறைக்கு வந்து தண்ணி கழிவுற தண்ணி வெளியே வரத்துக்கு ஒரு ரெண்டு அடி அகலமான செவுரு, மூணு அடி அகலமான செவராக இருந்தாலும் அதையும் ஹோல்ஸு போட்டு மூணு அடி அகலத்துக்கு நாங்கள் எடுத்துறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு கால் பண்ணுறவங்க இன்ஜினியரு, மேஸ்திரிங்களுக்கு சிறப்பு சலுகை உண்டு.